வணக்கம். நாம் இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்துட்டோம்னா அருகன்குளம். அருகன்குளத்தில் Jadayu Padithurai இருக்குது. அந்த ஆத்தங்கரையில், தாமிரபரணி ஆத்தங்கரையில் தான் இருக்கும். இங்கே ஒரு 3-4 மரங்கள் பார்ப்பீங்க. இந்த மரங்கள்லாம் வந்து வெள்ளத்தில் அடிச்சுட்டு கீழே விழுந்த மரங்களை வந்து V M Chatram மேம்பாட்டு அமைப்பினரும் அருகன்குளம் நாராயணபுரம் ஊர் பொதுமக்கள் சேர்ந்து வந்து இந்த மரக்கன்றுகளை பராமரிக்கும் பணியானது வந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை வந்து நடந்து வந்துட்டுருக்கு. அந்த காட்சிகளை தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. கடந்த டிசம்பர் 13, 14, 15 ஆகிய தேதிகளில் tirunelveli மாவட்டத்தில் வந்து நல்ல மழை வந்தது. அந்த மழையில் வந்து ஆற்று பகுதியில் வந்து வெள்ளம் வந்து வந்தது. அந்த வெள்ளத்தில் ஆத்தங்கரையில் வைக்கப்பட்டிருந்த மரங்கள் எல்லாம் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அந்த மரங்கள் எல்லாம் என்னென்னா கீழே விழுந்துருச்சு, சரிஞ்சிருச்சு. எல்லா மரங்களும் சரிஞ்சிருச்சு. இந்த சரிஞ்ச மரங்களை V M Chatram development ட்ரஸ்ட்டில் இருந்து அது போக அருகன்குளம் நாராயணமால்புரம் ஊர் பொதுமக்கள்லாம் இணைஞ்சு கீழே விழுந்த இந்த மரத்தை வந்து சரி பண்ணுற பணி வந்து இன்றைக்கி வந்து நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி கிழமை என்னென்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை 22/12/2024 அன்னைக்கு வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையில் மரக்கன்றுகள் பராமரிப்பு பணியானது வந்து நடந்துகிட்ருக்கு. ஏற்கனவே V M Chatram development trust சார்பில் தாமிரபரணி நதிக்கரையில் நாராயணமால்புரத்திலிருந்து அந்த சைடு வந்து உடையார்பட்டி பாலம் வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 2000 மரக்கன்றுகள் வந்து வச்சுருக்கோம். இந்த 2000 மரக்கன்றுகளில் பெரும்பாலான மரக்கன்றுகள் வெள்ளத்தில் வந்து கீழே சரிஞ்சிருச்சு. சில மரக்கன்றுகளை வந்து வெள்ளமே அடிச்சிட்டு போயிருச்சு. அந்த மரக்கன்றுகளை சரி செய்யக்கூடிய வேலைகளை, நிமித்தி வைக்கக்கூடிய வேலைகளில், மரக்கன்றுகளை வந்து பராமரிக்கக்கூடிய வேலைகளில் வந்து V M Chatram development trust Arugankulam Narayanamalpuram ஊர் பொதுமக்கள் வந்து ஈடுபட்டுருக்காங்க. அந்த காட்சிகளை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
கீழே தூணினா ஆடு கீழே வாய்வு அப்படியே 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 மருது மருதுதான்.
இது என்ன மரம்? இது மருத மரம் வந்து சரிஞ்சு கீழே விழுந்திருக்கு. அதை வந்து சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன மரம்?
மருதுதான். மருதுதான் உயிரோடு இருந்தாங்க.
பாருங்கள், எவ்வளவு குப்பைகள் வந்து ஆற்றுலேருந்து அடித்து கொண்டு வந்திருக்குன்ட்டு. மரக்கன்றுகள்லாம் வந்து கீழே சரிஞ்சு கிடக்கு. அதை வந்து பார்க்க முடியும். இதுதான் தாமிரபரணி ஆறு. தூரத்தில் தெரிகிற பாலம் வந்து நாராயணமால்புரம் ஆற்று பாலம்.
தேசிய ரோடு தான்.
வைத்திருக்க மரங்கள்லாம் வந்து குப்பைப்பட்டு தண்ணி அடித்து அப்படி கீழே விழுந்திருக்கு. இந்த சரி செய்யும் பணியானது நடைபெற்று வருகிறது. நன்றி, வணக்கம்.
கட் பண்ணிக்கலாக்கா.
வலைக்கு எப்படி ஓட்டு கட்டுவாங்க, யாரும் தூக்கிட்டு போகாம.
கம்பி வெட்டுறதா?
அந்த அறுபதாங்க.
மாலை இந்த புரண்டி ஒன்று வாங்கணும்ண்ணே.
ஆ
என் வீட்டில் கூட கிடக்கு. இப்போ என் வீட்டை பற்றி போடா.
வந்துருவாங்க.
சாப்பாடு ரெடி பண்ணணும், அது ஒன்றும் ரெடி பண்ண வேண்டாம் வாங்க. அது உலகார பணிக்கு தான் சாப்பாடு, எதுக்கெல்லாம் ரெடி பண்ண வேண்டாங்க.
சாப்பாடு ஆமாம்.
சாப்பாடு வேலை கிடக்காது.
உலகார பணிக்கு மட்டும் தான் சாப்பாடு.
கொஞ்ச நேரம் கழிச்சு டீயோட ஒரு கிளாஸ்
ஏ சுத்தில அடி கைக்கு, அந்த கைக்கு வந்துடும். அந்த அண்ணன் சுத்தில இருக்கு பெரிய சுத்தில, 4 அடி அடிச்சா போயிடும்.
உன் மண்டையில் விழுந்துடாம.
இன்ன பாரு, நீ கண்ணை உடைக்கல, அதான் நான் நீ வேணா.
சரி.
வெத்திரோட எல்லாத்தையும் கிடக்க ஒன்று.
நீங்க பாதி வேலையை முடிச்சிருப்பிய பட்டு நம்ம லேட்டெல்லாம் எதுக்கு போனால் ஏதோ சொல்லுவானே பட்டு அப்படின்ட்டு அப்படியே வாக்கிங் போகிற மாதிரி வந்தேன்.
13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்த வெள்ளத்தில் எல்லாம் மரங்கள் எல்லாம் சாஞ்சி கிடக்குது. அதையெல்லாம் நாங்கள் நிமித்து சரி பண்ணி வைக்கிறோம், வெட்டி விடுதோம்.
வந்துட்டு அப்போ வேற ஊரில் போய் வேலை பார்க்க வச்சுட்டு வீட்டை பார்த்து ஃபோன் போனால் எதுக்கால வராங்க.
ஏய் அதான் பிள்ளைங்க.
அதான் கழுகு 21 சந்ததிக்கு.
அது கரைச்சி விட்டுட்டு வாழைத்தடி
வெட்டிடலாம்.
நம்ம பார்க்கக்கூடிய பகுதி பார்த்துட்டோம்னா Jadayu Padithurai அந்த மண்டபத்தை பார்த்துட்ருக்கோம். பக்கத்தில் இருக்க மண்டபத்தை இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13, 14, 15 வந்து வெள்ளம் வந்தது. அதில் வெள்ளத்தோட ஃபோர்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த போர்டு வந்து நம்ம பழைய வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா நேராக இருந்திருக்கும். இந்த போர்டே நல்லா வளைச்சி இது பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு போர்டு வந்து வச்சுருந்தோம். அந்த போர்டையும் வந்து என்ன பண்ணியிருக்கு, அப்படி
சாமி, இந்த ஆங்கிலையும் கொஞ்சம் பாருங்க.
தூரோடு வந்து அப்படி பொளந்து போட்டிருக்கு. நம்ம வந்து அந்த காங்கிரீட் போட்டு நம்ம வந்து இந்த போர்டு வந்து வச்சுருந்தோம்.
அந்த கடை பாருங்க ஆங்கில்.
இந்த போர்டே வந்து சரித்து போட்டிருக்கு. Jadayu Padithurai அருங்குளம்னு இந்த போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த போர்டே வந்து சரித்து போட்டு இப்படி வந்து போட்டிருக்கு. இதுதான் வெள்ளத்தோட ஃபோர்ஸ் அப்படிங்கிறது. இன்னொரு போர்டு அங்கே வச்சுருந்தோம், இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தோம். அது
சாமி, அந்த குப்பை தொட்டியும் எடுத்துருங்க.
போக போன வாரம் வந்து உள்ளாட்சி நிர்வாகத்திலிருந்து ஒரு குப்பை தொட்டி வச்சுருந்தாங்க. அந்த குப்பை தொட்டியை தூக்கி அங்கே கொண்டு போய் போட்டிருக்கு. இதுதான் ஆற்றோட ஃபோர்ஸு அப்படிங்கிறது. ஸோ இவ்வளவு இருக்குது, வெள்ளம் வந்தால் இவ்வளோ ஃபோர்ஸாக வந்து வருது. இவ்வளோத்துக்கும் இந்த இடம்லாம் அன்றைக்கி தண்ணியாக இருந்தது.